ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் T R B மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கு. எக்ஸாம் முடிஞ்ச கையோட முக்கியமான ஒரு பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. எல்லா தகவலும் அதில் இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன பத்திரிகை செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ரெண்டு இன்று பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தோரு மையங்களில் தேர்வு நடைபெற்றது. இத்தேர்வுக்கு மூணு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பித்திருந்தனர். அவர்களில் மூணு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தேர்வர்கள் கலந்து கொண்டு தேர்வு எழுதினார்கள். இதில் நாற்பத்தோராயிரத்தி ஐநூற்றி பதினைந்து விண்ணப்பதாரர்கள் தேர்வில் கலந்து கொள்ளவில்லை. T N TET தாள் ரெண்டு பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேர்வு எழுதியவர்கள் எண்பத்தெட்டு புள்ளி ஒம்பது சதவீதம் ஆகும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நேற்றும் இதே மாதிரியான ஒரு ப்ரெஸ் நியூஸ் வெளியாச்சு. அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு ப்ரெஸ் நியூஸ் வெளியாக இருக்குது. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, எண்பத்தெட்டு புள்ளி ஒம்பது சதவீதம் பேர் தான் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. நாற்பத்தோராயிரத்தி ஐநூற்றி பதினைந்து பேர் வந்து தேர்வு எழுத வரவில்லை அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய உண்மையான ஒரு செய்தியாக இருக்கிறது. மேலும் இது போன்று T R B மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.